தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பல்வேறு தரப்பினரின் நெருக்கடி காரணமாக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகிய இருவரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். செந்தில் பாலாஜி வசமிருந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மற்றும் அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. பொன்முடி வசமிருந்த வனத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் ராம்குமார் நம்மோடு இணைகிறார். வணக்கம் ராம்குமார், தமிழக அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகிய இருவரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக ஸ்ரீதர், அதாவது தமிழக அரசில் பதவி வகித்த வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் 1000 கோடி ரூபாய் இது டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடைபெற்றதாக வந்த புகாரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. இது நெருக்கடிக்கு மத்தியில் நீண்ட கடந்த ஒரு மாதங்களாக இந்த சர்ச்சையானது தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அதே போல பெண்கள் குறித்து தவறாக பேசிய அமைச்சர் பொன்முடியும் பதவி நீக்க வேண்டும் என தெரிவித்த நிலையில் தற்போது இந்த நெருக்கடிக்கு தமிழக அரசு பயந்து நடுங்கி தற்போது அவர்களுடைய பதவியை பறிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மதுவிலக்கு மற்றும் மின்துறை அமைச்சராக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி நீக்கப்பட்டுள்ளார். அவருடைய பொறுப்பானது ஏற்கனவே போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் சிவசங்கருக்கு மின்துறை கூடுதலாக பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ராஜகண்ணப்பன் ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருடைய பொறுப்பு எடுக்கப்பட்டு கன்னியாகுமரி பத்மநாபபுரம் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி நீக்கப்பட்டு அவருடைய பொறுப்பு பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமிக்கு கூடுதல் பொறுப்பாக மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பால்வளத்துறை முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜியை நீக்க வேண்டும் என பல நாட்களாக பல வாரங்களாக கோரிக்கை எழுந்த நிலையில் நெருக்கடிக்கு பயந்து தமிழக அரசு நடுங்கி தற்போது அவருடைய அமைச்சர் பதவியை பறித்திருக்கிறது. இந்த புதிய அமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய மனோ தங்கராஜ் நாளை மாலை அவசர அவசரமாக கவர்னர் மாளிகையில் பதவியேற்க உள்ளார். ஒட்டுமொத்தத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய பொறுப்பு என்பது மதுவிலக்கு ஆயத்துறை தீர்வைத்துறை என்பது இவர் முத்துசாமிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மின்துறை பொறுப்பானது போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டு மொத்தத்தில் மக்கள் நெருக்கடி, எதிர்கட்சிகளின் நெருக்கடி உள்ளிட்ட நெருக்கடிக்கு பயந்து தற்போது 2 அமைச்சர் பதவிகள் நீக்கப்பட்டு தற்போது புதிய அமைச்சராக மனோ தங்கராஜ் நாளைக்கு பதவியேற்கப்பட உள்ளதாக கவர்னர் மாளிகை அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஸ்ரீதர்,
ராம்குமார், இப்போ இந்த அமைச்சரவையில் 2 அமைச்சர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். மனோ தங்கராஜிற்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்க இருப்பதாக தகவல் சொன்னீர்கள். இந்த புதிய அமைச்சரவை எப்போது பதவி ஏற்க இருக்கிறது? மேலும் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் இலாக்காக்கள் யார் யாருக்கெல்லாம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன? இது குறித்தான விவரம்.
நிச்சயமாக நான் ஏற்கனவே சொன்னது போல மதுவிலக்கு ஆயத்தொகை தீர்வைத்துறை மற்றும் மின்துறையை கையில் வைத்திருந்த செந்தில் பாலாஜி இந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பொறுப்பு வந்து மின்துறையானது போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை என்பது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமிக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் அப்பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு வனத்துறை மற்றும் காதித்துறை வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இருந்த பொன்முடி பல்வேறு சர்ச்சைகளுக்கிடையில் அவருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பானது ராஜகண்ணப்பனுக்கும், ஏற்கனவே ராஜகண்ணப்பன் வகித்து வந்த பால்வளத்துறை என்பது ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த புதிய அமைச்சர் பதவியேற்பு என்பது நாளை மாலை 4 மணிக்கு நடைபெறும் என கவர்னர் மாளிகை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் சர்ச்சைக்குரிய அதாவது ஊழல் அமைச்சரான செந்தில் பாலாஜியும் பெண்கள் மற்றும் மதம் குறித்து தவறாக பேசிய பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கிய அமைச்சர் பொன்முடி அவருடைய பொறுப்பானது பறிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எதிர்ப்பு கிளம்பிய இந்த பெண்கள் குறித்தும் மதம் குறித்தும் தொடர்ந்து சர்ச்சை பேசிய அமைச்சர் பொன்முடி பதவி பறிப்பு தற்போது நடைபெற்றிருக்கிறது. அதே போல இந்தியாவே உலுக்கி இருக்கக்கூடிய அரசு டாஸ்மாக் நிறுவனத்தில் 2000 கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்ற புகாரில் அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தியது. அந்த சோதனையின் அடிப்படையில் வந்து தற்போது பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து அரசு ஓட்டுநர் பதவி வாங்கி கொடுப்பதாக பல்வேறு ஊழல்களில் சிக்கிய இந்த அமைச்சர் தற்போது பதவி பறிக்கப்பட்டுள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வெளிவந்த அடுத்த நாளே வந்து மின்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இந்த விளம்பர திமுக அரசு வந்து பதவி கொடுத்தது. இந்த எதிர்ப்புக்கு மத்தியில் தற்போது 2000 கோடி ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடைபெற்ற குற்றச்சாட்டில் அவருடைய பதவி பறிக்க வேண்டும் என தமிழகம் முழுவதும் வந்து எதிர்பார்த்த நிலையில் தற்போது அந்த நெருக்கடிக்கு பயந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சர்ச்சைக்குரிய பேசிய பொன்முடியும் தற்போது பதவி பறிக்கப்பட்டிருக்கிறார். புதிய அமைச்சர் நாளை மனோ தங்கராஜ் நாளை மாலை கவர்னர் மாளிகையில் பொறுப்பேற்கிறார். ஸ்ரீதர்.
ராம்குமார், உச்ச நீதிமன்றம் நாளை பிற்பகல் 2 மணி வரை செந்தில் பாலாஜிக்கு கெடு விதித்திருந்தது. அமைச்சரா ஜாமீனா என்று நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று. இந்த சூழ்நிலையில் தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கின் பின்னணி குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக ஸ்ரீதர், அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி பெற்ற கரூர் தொகுதியில் வெற்றி பெற்ற செந்தில் பாலாஜிக்கு வந்து உடனடியாக மின்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை என்பது கொடுக்கப்பட்டது. கடந்த 4 ஆண்டுகளாக அவருடைய இந்த துறையில் பல்வேறு முறைகேடுகள், அதே போல குற்றச்சாட்டுகள், ஊழல்கள் நடைபெற்றது. அந்த தொடர்ந்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில தான் வேலை, அதாவது போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த போது வேலை வாங்கி தருவதாக கூறி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானோரை ஏமாற்றி பணம் பறித்த விவகாரத்தில் ஏற்கனவே சிபிசிஐடி வழக்கு பதிந்த நிலையில் அமலாக்கத்துறை என்பது இந்த வழக்கை கையில் எடுத்து அவருடைய வீடு மற்றும் அவருடைய தொடர்புடைய இடங்களில் தொடர்ந்து சோதனையானது நடைபெற்ற அந்த சோதனை அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே பல்வேறு நாடகங்களை நிகழ்த்திய செந்தில் பாலாஜி ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் வந்து நெஞ்சு வலிப்பதாக கூறி பல்வேறு நாடகங்களை வந்து ஏற்படுத்தினார். இந்த நிலையில்தான் சிறையில் இருந்த கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிபந்தனை ஜாமீன் எடுக்கப்பட்டது. அந்த நிபந்தனை ஜாமீனில் அமைச்சர் பொறுப்பு ஏற்கக்கூடாது, பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தார். ஆனால் உச்ச நீதிமன்ற உத்தரவை மதிக்காத இந்த விளம்பர திமுக அரசு அவருக்கு சிறையில் வந்த அடுத்த சில நாட்களேயே வந்து மீண்டும் மின்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையை வந்து அமைச்சராக பொறுப்பேற்றார். இந்த சர்ச்சை இருந்த நிலையில் தான் உச்ச நீதிமன்றம் நாளை வழக்கு வந்து அமைச்சரின் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்பது குறித்து வந்து சர்ச்சைக்குரிய நாளைக்கு வந்து தீர்ப்பை வழங்க இருக்கிறது. இந்த வழக்கானது நாளை 2 மணிக்கு வரக்கூடிய நிலையில் உச்ச நீதிமன்ற உத்தரவு எப்படி வருமோ என்ற அச்சத்தில் விளம்பர திமுக அரசு அவசர அவசரமாக அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து பதவியிலிருந்து விடுவித்திருக்கிறது. அதே போல சர்ச்சைக்குரிய பேசிய பொன்முடியும் வந்து பதவி பறிப்பில் ஈடுபட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் மக்கள் இந்த அதாவது ஊழல் குற்றச்சாட்டில் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை விடுவிக்க வேண்டும் என தமிழக மக்கள் எதிர்பார்த்த நிலையில் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத விளம்பர திமுக அரசு நாளை வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது அவருடைய பதவியை பறித்திருக்கிறது. ஸ்ரீதர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.